கொரோனா தடுப்பூசி போடுவதன் அவசியம் குறித்து பொதுமக்களின் கவனம் ஈர்க்க வைத்தீஸ்வரன் கோவில் பேரூராட்சி செயல் அலுவலரின் விழிப்புணர்வு விழிப்புணர்வு பிரச்சாரம், பரிசோதனை மற்றும் கபசுர குடிநீர் வழங்கும் பணிகள் தீவிரம். தமிழகத்தை ஆட்டிப்படைக்கும் கொரோனாவின் இரண்டாம் அலையில் இருந்து தப்பிக்க தடுப்பூசி ஒன்றுதான் தீர்வென மத்திய மாநில அரசு எவ்வளவோ மன்றாடினாலும் மக்கள் ஏனோ செவிசாய்ப்பதே இல்லை. பொதுமக்கள் கொரோனா தடுப்பூசி போடுவதன் அவசியம் குறித்து அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தயக்கமின்றி தடுப்பூசி போட வைப்பதற்காக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த வைத்தீஸ்வரன் கோவில் பேரூராட்சி செயல் அலுவலர் குகன் அதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று நூதன தெருமுனை பிரச்சாரம் ஒன்றை கையில் எடுத்திருக்கிறார். திறந்த பிரச்சார வாகனத்தில் செயல் அலுவலர் குகன் ஓட்டு கேட்கும் வேட்பாளர் போல தடுப்பூசி போட்டுக் கொள்வதன் அவசியம் குறித்து விளக்கம் அளித்து வீதி வீதியாக சென்று மக்களிடம் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து வருகிறார். அந்த பிரச்சார வாகனத்தின் முன்னே தடுப்பூசியை கண்டு கொரோனா கிருமி வேடமிட்ட பணியாளர் தலை தெறிக்க ஓடுகிறார். இதற்காக ராட்சச வடிவிலான ஊசியை எடுத்துக்கொண்டு டாக்டர் வேடமிட்ட பணியாளர் துரத்துகிறார். கூடவே பெரிய தடுப்பூசி மருந்து குப்பியை நர்ஸ் வேடமிட்ட பெண் பணியாளர் எடுத்துச் செல்கிறார். இந்த காட்சிகள் சூரசம்ஹாரம் போல கொரோனா கிருமி சம்ஹாரமே என வியக்க வைக்கிறது. செயல் அலுவலரின் இந்த நூதன பிரச்சாரம் அனைவருக்கும் பெரும் வியப்பை ஏற்படுத்தியது. மேலும் பிரச்சாரத்தின் போதே வீடு வீடாக பொதுமக்களுக்கு உடல் வெப்பநிலை பரிசோதனையையும் ஆக்சிஜன் பரிசோதனையையும் பேரூராட்சி பணியாளர்களால் செய்யப்படுகிறது. நோய் அறிகுறிகள் எதுவும் உள்ளனவா என விசாரிக்கப்படுகிறது. கூடவே கபசுர குடிநீரும் வழங்கப்படுகிறது. செயல் அலுவலர் குகனின் இந்த புதிய பிரச்சார யுக்திக்கு பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறது.
காசு எப்பொழுது வேண்டுமானால் வரும், உயிர் வராது. இந்த உயிருக்காக தான் இவர்கள் போராடுகிறார்கள். அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், மருத்துவர்களாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் நம்ம பெரும் மதிப்பு அளிக்க வேண்டும். மக்கள் அனைவரும்.
இருங்க இருங்க வரேன்.